நீங்க என்ன செய்யணும்? உலகத்தில் இருக்கிற தீமைகளை பார்த்துக்கிட்டு அதுக்கு பயந்து கொண்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கு நீங்க கடந்து போகிற பிரச்சனையை பெருசா பார்க்கக்கூடாது. நீங்க கர்த்தர் உங்களுக்கு என்னவா இருக்கார் என்று பேச வேண்டும். சங்கீதம் 91 2ஆம் வசனத்தை வாசிப்போம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். கர்த்தாவே, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுகிறேன். ஆமேன். அந்த அந்த ரெண்டாம் வசனத்தில் அந்த சொல்லுவேன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சங்கீதம் 91 மோசே வந்து பல காரியங்களை பேசிட்டு பேச போகிறார். கர்த்தர் எப்படிலாம் உங்களை பாதுகாப்பார் அப்படிலாம் பேச போறாரு. அப்படி பேசுவதற்கு முன்பாக எடுத்தவனே நாவின் வல்லமையை சொல்றாரு பாருங்க, ரொம்ப முக்கியன்றார். நீங்க என்ன செய்யணும்? உலகத்தில் இருக்கிற தீமைகளை பார்த்துக்கிட்டு அதுக்கு பயந்து கொண்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கு நீங்க கடந்து போகிற பிரச்சனையை பெருசா பார்க்கக்கூடாது. பிசாசை பெருசா பேசக்கூடாது. வியாதியை பெருசா பேசக்கூடாது. வியாதினால் என்ன நடந்து அதை பெருசா பேசக்கூடாது. நீங்க கர்த்தர் உங்களுக்கு என்னவா இருக்கார் என்று பேச வேண்டும். அதான் சொல்றார் அவர், நான் கர்த்தரை நோக்கி, நான் சொல்றேன், நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. பிசாசு வந்து சூழ்நிலையை நமக்கு காண்பித்து அதை குறித்த ஒரு பயத்தை உண்டாக்கி எதிராக பேச வைக்கிறான் பாருங்க. அப்படி பேச வச்சு அதை பார்க்கும்போது ஒரு பயம் வருது, இதை பார்க்க இப்படி நடக்குதா அப்படி நடக்குதான்னு உட்காந்து எப்போ பார்த்தாலும் பாருங்க, அநேகர் இன்னைக்கு நியூஸை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. ரொம்ப பார்ப்பது ஓரளவுக்கு நல்லது. ஒரு விஷயம் தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. முழுமை என்ன செய்யக்கூடாது, அதை உட்காந்து தியானிக்கக்கூடாது. இந்த பாதுகாப்பின் சங்கீதத்தை நீங்கள் தியானிக்க வேண்டும். ஆமேன. நாளெல்லாம் பாருங்க உட்காந்து எல்லா அந்த செய்தி இந்த செய்தியும் எதிர்மான செய்தியை கேட்டுட்டு அது காது வழியாக கேட்கறது, அதை பேசுறது, அதை என்ன செஞ்சிருவோம், நம்முடைய மனதில் போய் அதை தியானிக்க ஆரம்பித்து விடுவோம். ஒரு மனிதனின் நினைவு எப்படி அவன் அப்படியே இருக்கிறான். அப்போ இங்கே சொல்றது ரொம்ப முக்கியம். எதை சொல்லக்கூடாது? வெளியே இருக்கிற தீமையை பற்றி பேசக்கூடாது. இதை சொல்லணும். கர்த்தர் எனக்கு என்னவா இருக்கிறார் என்று நான் என்ன செய்யணும்? சொல்ல வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு என்னவா இருக்கான்னு நீங்கள் சொல்லுகிறீர்களோ அவர் உங்களுக்கு அப்படிப்பட்டவராகவே விளங்குவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு கேட்டார் இல்லையா? ஆமா, இது ரொம்ப முக்கியமா பாஸ்டர், நான் என்ன சொல்றேன்றது ரொம்ப முக்கியம். இயேசு கேட்டார், ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள். எப்படி சொல்றாரு? உள்ள போய் பார்த்துட்டு வாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னு உள்ள போய் பாருங்க. அப்படி பார்க்க முடியாது, ஒன்றும் இல்லை, நீங்க போய் கேளுங்க. இயேசுவை குறித்து நீங்க என்னங்க சொல்றீங்க?
ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள், என்ன சொல்றாங்கன்னு மட்டும் போய் கேட்டுவாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்றது அவர்கள் என்னை குறித்து என்ன விசுவாசிக்கார் என்பதை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. Praise the Lord. அப்ப விசுவாசிகள் நாம் எல்லாருமே பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள். இயேசுவை ஏற்கனவே நாம ஆண்டவர் என்று சொல்லிவிட்டோம், இயேசுவை நாம் இரட்சகர் என்று சொல்லிவிட்டோம். இன்னைக்கு ஒரு படி மேலாக போய் நாம் ஒன்று சொல்லணும், கர்த்தாவே நீர் என்னை பாதுகாக்கிறவர், நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். அது சொல்வது ரொம்ப அவசியம் பாருங்க. அப்படி சொல்லுவது உங்களுக்கு முதல்ல நல்லது. எதிரான சூழ்நிலைகள்லாம் பார்க்கும் பொழுது அதை பார்த்து கேட்டுட்டே இருக்கிறதுக்கு நிறுத்திட்டு இப்போ நாம கர்த்தர் எனக்கு என்னவா இருக்கான்னு பேச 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 பாருங்க, நான் என்ன பேசுகிறேனோ நான் பேசுவது அது ஏன் செவியில் விழுது பாருங்க. நான் சொல்லுவேன், அது ரொம்ப முக்கியம். நான் சொல்லுவேன், பாஸ்டர் சொல்லுவார், அதை நான் கேட்பேன், நல்லது. ஆனால் நீங்களும் சொல்லணும், நான் சொல்லுவேன், <laughs> நான் கர்த்தரை நோக்கி அவர் எனக்கு என்னவா இருக்கான்னு நான் சொல்லுவேன். அப்படி நான் சொல்லும்போது அது என் செவிகளுக்குள்ளாக போகி பாருங்க, அது என் மனதுக்கு போய் அது எனக்கு அதை என்னோட தியானமாக மாறுகிறது. மறுபடியும் அது என்ன செய்யுது, என் வாயில் வருகிறது, அப்புறம் என் செவிகளில் போகிறது, என் மனதுக்கு போகிறது. பாருங்க, அது ஒரு வெளிப்பாடாக உங்களுக்குள்ளாக உங்கள் ஆவிக்குள்ளாக சென்று விடுகிறது. நான் சொல்கிறேன், சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒருபோதும் எதிர்மறையாக பேச மாட்டீர்கள். ஆமென். இதான் வழி. ஆமாம், இதான் வழி. அவர் உங்களுக்கு இப்போ போய் என்னை பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே, என்னை பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே நம்ம ஜெபிக்க வேண்டியதில்லை. இதுதான் ஜெபம். அவர் நீங்கள் ஏற்கனவே தெய்வீக பாதுகாவலுக்குள்ளாக இருக்கிறீர்கள். இனிமேல் கர்த்தர்ட்ட போய் என்னை பாதுகாத்துக் கொள்ள ஆண்டவரே, என்னை எப்படியாவது கிறிஸ்துக்குள்ள கொண்டு வந்திருக்க ஆண்டவரே, அப்படி நீங்க பண்ண வேண்டியதில்லையே. அதை அவர் செய்து முடித்து விட்டார். நான் என்னுடைய பங்கு என்னன்னு கேட்டா, நான் அறிந்து கொள்ள வேண்டும், நான் அறிந்து அதை அறிக்கை செய்ய வேண்டும். ஆமென்.